அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருக்கும் சிறுகதை தப்பு கணக்கு. வாங்க கதைக்கு போகலாம். அம்மா, நான் சிதம்பரம் போகலாம்னு இருக்கேன். என்ன விசேஷம் பாங்க? தில்லைக்காளிய பார்த்து ரொம்ப நாளாயிடுச்சு. போய் ஒரு கும்பிடு போட்டு வரலாம்னு இருக்கேன். இப்படியெல்லாம் போக மாட்டியே நீ. இது ஏது புது மாதிரியா இருக்கு? என்னமோ தோணுது போகணும்னு. போயிட்டு வா. அப்பா கிட்ட சொல்லிடு, அவர் இப்போ வந்துடுவார். நீ சொல்லிட்டு கிளம்பு. அவர் எப்போ வருவாரோ எனக்கு தெரியல, நீயே சொல்லிடு. அப்பா எங்க போயிருப்பார்? ரேஷன் ஷாப்புக்கு போயிருப்பார். அது இல்லை என்றால் போஸ்ட் ஆபீஸ் போயிருப்பார். ஏதாவது கோயிலுக்கு கூட போவதுண்டு. இது கோயில் திறந்திருக்கும் நேரம் இல்லையே. நான் யோசித்தபடியே பஸ் நிறுத்தத்திற்கு விறுவிறுவென்று நடந்தேன். ஒரு கிலோமீட்டருக்கு வேகமாய் நடந்து தார் சாலைக்கு வந்தேன். அரை மணிக்கு ஒரு சிதம்பரம் பஸ் வருவது வழக்கம். பஸ் நிறுத்தத்துக்கு அருகே இருந்த சிமெண்ட் மதகின் மீது அமர்ந்திருந்தேன். நான் தில்லைக்காளியை தரிசிக்கப் போவதாய் அம்மாவிடம் சொல்லிவிட்டு புறப்பட்டேன். அதில் ஓரளவுதான் உண்மையுண்டு. சிதம்பரம் கல்லூரியில் இளங்கலை படித்தேன், முடித்தேன். நல்லதொரு பணியில் சேர்ந்தேன். காலம் எத்தனை வேகமாக ஓடிவிட்டது. எதுதான் காத்து நிற்கிறது? எனக்கு இப்போது கல்யாண வயது வந்தாயிற்று. எங்கெங்கோ என் அம்மா ஓயாது எனக்கு பெண் தேடிக்கொண்டுதான் இருக்கிறாள். எதுவும் எனக்கு சரியாக அமையவில்லை. சிதம்பரத்தில் தானே நான் தங்கி படித்தேன். நான் தங்கியிருந்த வீட்டுக்கு ஹவுஸ் ஓனராய் ஒரு மாமி இருந்தார். அந்த மாமிக்கு ஒரு மருமகள், ஒரு பேரன் பேத்தியும் இருந்தார்கள். மகன்தான் இல்லை. மகனுக்கு ஈரல் குழையில் வியாதி வந்ததாம். வயிறு வீக்கமாகி ஏதேதோ வைத்தியம் பார்த்தும் இளம் வயதிலேயே அவர் காலமாகிவிட்டார். அந்த மாமிக்கு சொந்த வீடுதான் அது. அவர்கள் வீட்டில் ஒரு போர்ஷன் சிறிய ரூம் காலியாக இருந்தது. என் அம்மாவுக்கு உடன் பிறந்த அக்கா அப்போது சிதம்பரத்தில் தான் குடியிருந்தார். பெரியப்பா அண்ணாமலை நகர் கல்லூரியில் செஷன் சூப்பரண்டன் உத்தியோகமாய் இருந்தார். அந்த பெரியம்மாதான் எனக்கு அந்த சிறிய போர்ஷனை வாடகைக்கு அமர்த்தி கொடுத்தார். நான் நான்கு ஆண்டுகள் அந்த அறையில் தங்கி படித்தேன். மாலை நேரத்தில் ஹவுஸ் ஓனர் பேத்திக்கு டியூஷன் சொல்லிக் கொடுத்தேன். அதற்கு காசு எதுவும் வேண்டாம் என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டேன். சொன்னதற்கு காரணம் இல்லாமலா? அவர்கள் சும்மா இருப்பார்களா என்ன?
காப்பியும் டிஃபனும் அவ்வப்போது கொடுத்தார்கள். அப்படியே இடுக்கில் என் பெரியம்மா வீட்டுக்கும் போய் வருவேன். என் அறையில் மண்ணெண்ணெய் ஸ்டவ் ஒன்று வைத்து கை சமையலும் செய்வேன். எப்படியோ நான்கு ஆண்டுகள் ஓடின. படித்து வாங்கிய மதிப்பெண்ணை வைத்து எனக்கு ஒரு உத்தியோகமும் கிடைத்துவிட்டது. நான் டியூஷன் சொல்லிக் கொடுத்த அந்த ஹவுஸ் ஓனர் பேத்தி திருமணத்துக்கு தயாராக இருப்பதாகவும் அவர்கள் அந்த பெண்ணுக்கு வரன் பார்ப்பதாகவும் செய்தி வந்தது. என்னோடு அலுவலகத்தில் வேலை பார்க்கும் ஒருவன் சிதம்பரத்தில் அதே தெருவிலிருந்து தினமும் வந்து கொண்டிருந்தான். அவன் சொல்லாவிட்டால் இந்த விஷயம் எனக்கு எங்கே தெரிய போகிறது? பஸ் வரும் ஓசை அருகிலேயே கேட்டது. ஆமாம், சிதம்பரம் செல்லும் பஸ் தான். கை காட்டினேன். வண்டி நின்றது. ஏறி அமர்ந்தேன். மனதில் என்னவெல்லாமோ கற்பனைகள் ஓடின. டியூஷன் சொல்லி கொடுத்தவன் எங்கே பாடம் சொல்லிக் கொடுத்திருப்பான்? இந்த விஷயம்தான் பேசியிருப்பான் என்று சுற்றும் முற்றும் இருப்போர் நாளை பேசக்கூடும். அப்படியெல்லாம் நான் இருக்கவும் இல்லை, அந்த சிந்தையும் இல்லை. எனக்கு கல்லூரி படிப்பு மட்டுமே குறியாக இருந்தது. வேலைக்கு போனால்தான் சோறு. என் குடும்பம் அப்படி. அப்பா ஏதோ ஜோதிடம் பார்ப்பார். ஹோமத்துக்கு போய் கூடமாட உட்கார்ந்து மந்திரம் சொல்லுவார். இது எல்லாம் ஒரு சிறு உத்தியோகம்தானே. சைவ சித்தாந்த முனி தத்துவராயர் வாழ்ந்திட்ட எறும்பூர் வழியாக பஸ் சென்றது. அவருக்கு ஒரு மடம் கூட இவ்வூரில் கட்டியிருக்கிறார்கள். எறும்பூரில் என் நண்பன் ராஜா இருக்கிறான். அவனும் என்னோடு பள்ளியில் கல்லூரியில் படித்தவன். நாம் சிதம்பரம் போகும் இந்த பஸ்ஸில் அவன் வந்து ஏறுவானா என்று ஆசையோடு எதிர்பார்த்தேன். இப்படியெல்லாம் எதிர்பார்ப்பது சரிதானா என நானே சொல்லிக் கொண்டேன். எப்போதேனும் சில சமயங்களில் நாம் எதிர்பார்ப்பது நடந்தே விடுவதும் உண்டு. அப்படித்தான் எறும்பூர் பஸ் நிறுத்தத்தில் ராஜா தயாராக சூட்கேஸோடு நின்று கொண்டிருந்தான். வாடா ராஜா, நீ எங்க கிளம்பிட்ட? சிதம்பரம் வரைக்கும். என்ன செய்தி? தில்லைக்காளிய பார்த்துட்டு வரலாம்னு ஒரு யோசனை. நீயா அப்படியெல்லாம் போற ஆளு? ம், இப்ப போறேன். அம்மா எதுவும் போ சொன்னாங்களா? இல்ல, நானே தான் போறேன். ஆமா, என்ன எங்க போறேன்னு கேட்கலையே. நீ தூத்துக்குடிக்கு போவ, அது சரிதான், தூத்துக்குடி போறேன். ராஜா தூத்துக்குடியில் ஸ்பிக் உர ஆலையில் வேலையில் சேர்ந்திருந்தான். நானும் அவனும் கெமிஸ்ட்ரி ஒரே கல்லூரியில்தான் படித்தோம். படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை அவனுக்கு கிடைத்தது. நான் தான் சம்பந்தம் இல்லாமல் ஒரு குமாஸ்தா வேலையில் சேர்ந்தேன். என் கிராமத்துக்கு அருகிலேயே ஒரு ஊர். அங்கு ஒரு பீங்கான் தயாரிக்கும் ஆலை. அதுவே என் பணியிடம். நண்பன் ராஜாவை திருமணம் செய்து கொள்ள ஒன்றுவிட்ட அக்கா பெண் ஒருத்தி ரெடியாக இருந்தாள். சொந்த தாய்மாமனின் மகளும் அவளே. அவன் காலத்தே திருமணம் செய்து கொண்டான். ஏண்டா பொண்ணு அமையலையா, ஏன் தள்ளிக்கிட்டே போகுது என்று என் கல்யாணத்தை கேட்டான். ஆமா, இன்னும் நேரம் வரல. வர்றதையெல்லாம் நீ வேணாங்கிறையா? என்ன பிரச்சனைடா? ஒன்னு இருந்தா ஒன்னு சரியா வரமாட்டேங்குது. இப்படியே காலமும் போகுது. பஸ் சென்று கொண்டே இருந்தது. புவனகிரி தாண்டியது. சிதம்பரம் தூரத்தில் தெரிந்தது. பெரிய கோயில் கோபுரங்களை பேருந்தில் அமர்ந்தே தரிசிக்க முடிந்தது. பார்க்கறதெல்லாம் பொண்ணாயிடாது. உனக்கு எது சரிப்பட்டு வருமோ அதை மட்டும் பாரு. வேற பெருசா எதுவும் நமக்கு வேணாம். முடிவுன்னா அதை ஒழுங்கா எடுக்கணும். அதுக்குன்னு கால நேரத்தையும் வளர்த்திக்கிட்டு போவாத. எங்க பஸ் ஸ்டாண்ட்ல தானே இறங்குவ? ஆமா, நான் தூத்துக்குடி பஸ்ஸை பிடிக்கணும். நான் கஞ்சி தொட்டி ஸ்டாப்பிங்லேயே இறங்குவேன். பஸ் சிதம்பரம் நெருங்கியது. நான் கஞ்சி தொட்டி நிறுத்தத்தில் இறங்கினேன். காலகாலத்தில் இன்விடேஷன் அனுப்பி வை, தெரியுதா என்றான் ராஜா. அப்படி அது என்ன சாதாரண விஷயமா? கஞ்சி தொட்டி நிறுத்தத்தில் இறங்கி தில்லைக்காளி கோயிலை நோக்கி நடக்க ஆரம்பித்தேன். வடக்கு ரத வீதி மையமாயிருந்த ஒரு விநாயகர் கோயிலை பார்த்தபடியே இடதுபுறம் திரும்பி அம்பலத்தாடி மடம் தெருவில் நடந்தேன். ஆரம்ப பள்ளி கண்ணில் பட்டது. இந்த அம்பலத்தாடி மடம் ஆரம்ப பள்ளியை எத்தனையோ முறை பார்த்துதான் இருக்கிறேன். அந்த கால ஸ்திதி மாறவே இல்லை. அந்த பள்ளி பூட்டி கிடந்தது. மாலை நேரம் மணி ஆறு. பொடி நடையாய் நடந்து தில்லைக்காளி கோயிலை நோக்கிதான் சென்றேன். சிலர் கடை வைத்து தேங்காய், வத்தி, கற்பூரம், பூ, பழம், நல்லெண்ணெய், குங்குமம், எலுமிச்சம்பழம், வெற்றிலை பாக்கு என விற்றார்கள். நான் எதுவும் வாங்காமல் சென்று கொண்டிருந்தேன். அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு போங்க என்று நச்சரித்தார்கள். எல்லாவற்றுக்கும் சேர்த்து உண்டியலில் காசாய் போட்டுவிடலாம் என்று சொல்லிக் கொண்டேன். காளி கோயில் கோபுரவாயில் பக்கமாய் சேவார்த்திகள் தங்களது காலணிகளை கண்ணா பின்னாவென்று விட்டுவிட்டு அம்மனை தரிசிக்க சென்றிருந்தனர். நானும் எனது காலணியை ஒரு ஓரமாக பத்திரம் செய்துவிட்டு கோபுர வாயிலில் நுழைந்தேன். வழக்கம் போல் விநாயகரை அடுத்து தில்லையம்மனை, பிறகு தில்லைக்காளியை வணங்கினேன். தில்லைக்காளி எப்போதும் போல் குங்குமம் போர்த்தி கொண்டு இருந்தாள். எலுமிச்சம்பழ மாலை அணிந்து கைகளில் சூலத்தோடு உக்கிரமாய் காட்சி தந்தாள். குங்குமம் வாங்கி நெற்றியில் வைத்தேன். கோயிலை மூன்று சுற்று சுற்றினேன். தரையில் விழுந்து வணங்கினேன். சிறிது நேரம் சன்னதியிலேயே அமர்ந்திருந்தேன். கோயில் முழுவதும் தாய்க்குலத்தின் கூட்டம்தான் அதிகம் இருந்தது. தேங்காய் உடைப்பவர்கள் தங்களது நேர்த்திக்கடனை தொடர்ந்து நிறைவேற்றிக் கொண்டிருந்தனர். உடைந்த தேங்காய்களின் பாகங்கள் ஒரு தொட்டியில் சேமிக்கப்பட்டு கிடந்தன. அவைகளை எப்படி கோயில் நிர்வாகம் பங்கீடு செய்து முடிக்குமோ எனக்கு மலைப்பாக இருந்தது. தில்லை கூத்தனோடு நடனமாடி தோற்ற மாகாளி நகரின் வடக்கே வந்து தங்கிவிட்டதாய் தலபுராணம் சொல்வார்கள். கோயிலை பார்த்தாயிற்று. இனி நமது திட்டப்படி நாம் தங்கி படித்த வீட்டுக்கு சென்று அந்த பெண் நமக்கு ஏதும் சரியா வருமா என்று பார்க்க வேண்டும். இந்த கோயிலிலிருந்து அருகேதான் இருந்தது அவர்களின் வீடு. ஏழு ஆண்டுகள் முன் இந்த பகுதியில்தான் நானும் ராஜாவும் சுற்றி கொண்டிருப்போம். கல்லூரி நாட்கள் எப்போதும் நினைக்க நினைக்க மகிழ்ச்சியை தரும் விஷயம்தான். தில்லை டாக்கீஸ் என்னும் ஒரு திரையரங்கு வழியாய் வாகீச நகர் வளைவு பார்த்தவாறு அந்த புது தெருவுக்குள் நுழைந்தேன். அந்த தெருவோர சாக்கடையில் பன்றிகள் ஒன்றன் பின் ஒன்றாக சென்று கொண்டிருந்தன. நாய்கள் அவைகளை ஓயாமல் துரத்தின. மேல புது தெருவில் மையமாய் ஒரு வேத பாராயண மடம் இருந்தது. அது எப்போதும் பூட்டியே கிடக்கும். வேதமாவது பாராயணமாவது இப்போது அவள் எல்லோரும் அமெரிக்கா வாசம். அந்த மடத்தின் அண்டை வீடுதான் நான் தங்கி படித்த வீடு. வீட்டு வாயிலில் ஈசி சேர் போட்டுக்கொண்டு ஹவுஸ் ஓனர் பாட்டி அமர்ந்திருந்தாள். முழுவதுமாய் சாய்ந்தே அமர்ந்திருந்தாள். மாமி, நான் சந்திரன். யாரா இது? உங்க வீட்டில் தங்கி காலேஜ் படிச்சேனே அந்த சந்திரன். வயசாயிடுச்சு, லேசுல ஞாபகம் வர்றதில்ல. ஓ, நீ நம்ம பேத்திக்கு டியூஷன் சொல்லி கொடுத்தியே அந்த தம்பி தானே? ஆமா. வீட்டின் உள்ளிருந்து குரல் கேட்கிறது. நான் பாடம் அன்று சொல்லிக் கொடுத்தேனே அந்த குழந்தை. அது உயரமாக வளர்ந்து கல்யாண பெண்ணாகி இதோ தனது தாயோடு வாயிலை நோக்கி வருகிறது. யாரு? சந்திரனா?
சௌக்கியமா? எப்படி இருக்க? அந்த பெண் குழந்தையின் அம்மாதான் என்னை விசாரித்தார். என்னிடம் பாடம் படித்த அந்த பெண் கல்லூரி படிப்பை முடித்து நிற்கிறாள். அவளை உத்தேசித்துதான் நான் இன்று சிதம்பரத்துக்கே வந்திருக்கிறேன். அது எனக்கு மட்டுமே தெரிந்த செய்தி. என் தாயிடம் கூட இந்த ரகசியத்தை சொல்லாமல் நான் இங்கு வந்திருக்கிறேன். கல்யாணம்லாம் ஆயிடுச்சா? இல்லைன்னா எப்ப என்று பாட்டியம்மாள் கேட்டாள். மற்ற இருவரும் பாட்டி சொல்வதை கேட்டு என் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தனர். பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நேரம் சரியா அமைந்து வரல. நம்மூரு தில்லக்காளிய மனசுல நினைச்சு வேண்டிக்க, டக்குன்னு ஒரு இடம் செட்டில் ஆயிடும். எவ்வளோ பேருக்கு அப்படி கல்யாணம் கூடியிருக்கு, நான் பார்த்துருக்கேன். சரிங்க பாட்டி. என்ன இவ்வளவு தூரம், ஏதும் விசேஷமா என்று அந்த பெண் குழந்தையின் தாய் என்னை வினவினாள். நாளைக்கு விடியற்காலையில சிவகாமி அம்மன் கோயில்ல ஒரு கல்யாணம், ஆறு ஏழரை. என்னோட படிச்சவன், அதுக்கு தான் வந்தேன். அப்படியே உங்களையெல்லாம் பார்த்துட்டு போகலாம்னு ஒரு யோசனை என்று பொய் சொன்னேன். ரொம்ப சந்தோஷம். எப்படிமா இருக்க சௌமி, என்ன படிச்ச என்று அவள் பெயர் நன்கு நினைவில் இருக்கிறது. பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படித்தேன். அவ்வளவுதான், மேலே படிக்க வைக்கல. அம்மா இது போதும்னு சொல்லிட்டாங்க. லேசாய் சிரித்தேன். பையனுக்கு தான் ஏர்ஃபோர்ஸில் செலக்ட் ஆகியிருக்கு. அந்த ஆர்டர் வரணும் எதிர்பார்த்துட்டு இருக்கான். இப்ப நடராஜா கோயிலுக்கு போயிருக்கான், வந்துடுவான். சௌமியின் அண்ணன் குறித்து சொல்லி முடித்தாள். சௌமியை ஒரு முறை நன்றாக பார்த்தேன். மிக அழகாகத்தான் இருக்கிறாள். இன்னமும் அவளுக்கு குழந்தை முகமே இருந்தது. மணி ஏழு இருக்கலாம். நான் இன்னும் காபி டீ எதுவும் சாப்பிடவில்லை. அவர்களே கேட்பார்கள் என நினைத்தேன். கேட்ட பாடில்லை. வீட்டுக்கு வழக்கமாய் வரும் செய்தித்தாள்கள் திண்ணையில் கிடந்தன. அதனை எடுத்து புரட்ட ஆரம்பித்தேன். வீட்டில் எல்லாரும் நலமா என்று சௌமியின் தாய் விசாரித்தார். நலம் என்று பதில் சொன்னேன். நாளைக்கு காலையில சிவகாமி அம்மன் கோயில்ல கல்யாணம்னு சொன்னியா என்று மரியாதை இடித்தது. ஆமாம். அப்ப இரவு இங்க தங்குற? ஆமாம். சந்தோஷம். இரவு டிஃபன் ரெடி பண்ண போறேன், உனக்கும் சேர்த்துதான். ரொம்ப சிரமம் என்று சும்மாதான் சொன்னேன். ஹவுஸ் ஓனர் பாட்டி ஈசி சேரில் அயர்ந்து உறங்கவும் ஆரம்பித்து விட்டார். சௌமி அவள் தன் தாயோடு அடுப்படிக்கு போனாள். செய்தித்தாள்களை ஒரு வரிவிடாமல் படித்து முடித்தேன்.
இனி என்ன செய்வது? நாளைக்கு கல்யாணமும் இல்லை, ஒன்றும் இல்லை. முகூர்த்த நாள் என்று கேலண்டரில் போட்டிருந்தது. அது பார்த்தேன். அவ்வளவே. யூனிகானில் வந்த சௌமியின் அண்ணன் வீட்டு வாயிலில் அதனை கச்சிதமாய் ஸ்டாண்ட் போட்டு நிறுத்தினான். சார் யாரு? சௌமிக்கு டியூஷன் சொல்லி கொடுத்த சந்திரன். அந்த சாரா? வாங்க. பாட்டி கண் விழித்து யார் வந்திருக்கா பாத்தியோ என்றாள். பார்த்தேன். ஓம் படிப்பு உத்தியோகம் சொல்லுடா என்று பாட்டி ஆரம்பித்தாள். கட்டாயம் என் அம்மா சொல்லியிருக்குமே. ஆமாம், அம்மா சொன்னார்கள் என்று நானே பதில் சொன்னேன். ஏர்ஃபோர்ஸ் வேலைக்கு போக இருப்பதை பற்றி சொன்னான். அவன் தான் என்சிசியில் அண்டர் ஆபீசராய் பொறுப்பில் இருந்ததை சொல்லிக் கொண்டான். நீங்க முதுகுன்றம் பக்கம்தானே? ஆமா, அதே பீங்கான் ஃபேக்டரி வேலை. சௌமியின் அண்ணன் வீட்டின் உள்ளே போனான். பாட்டிக்கும் எனக்கும் இரண்டு வேறு வேறு தட்டுகளில் தோசைகள் எடுத்துக்கொண்டு சௌமியின் அம்மா வீட்டு வாயிலுக்கு வந்தாள். எனக்கும் பாட்டிக்கும் தலா ஒரு தட்டு கொடுத்தாள். சாப்பிடுங்க, உங்களுக்கு இவ்வளவு சிரமம். இதுல என்ன சிரமம்? தோசையும் மிளகா பொடியும் சிறிது எண்ணெயும் இருந்தது. சௌமி இரண்டு செம்புகளில் தண்ணீர் கொண்டு வந்தாள். ஒன்று சாருக்கு, ஒன்று பாட்டிக்கு. நான் ஒரு செம்பை கையில் வாங்கி கை சுத்தம் செய்து கொண்டேன். டிஃபன் சாப்பிட்டேன். செம்பில் மீதமிருந்த தண்ணீரால் கை சுத்தம் செய்து கொண்டேன். பாட்டி இன்னும் சாப்பிட்டு கொண்டுதான் இருந்தாள். சட்டுன்னு சாப்பிட்டுட்டீங்க? ஆமா, எப்பவும் நான் அப்படிதான் என்று சௌமிக்கு பதில் சொன்னேன். எனக்கு பசி. சௌமியின் அண்ணன், சௌமியின் அம்மா அனைவரும் வீட்டின் உள்ளேயே டிஃபன் முடித்திருக்கலாம். சௌமியின் அண்ணன் அருத பழசாய் ஒரு பாயும் ஒரு முழம் நீள வண்ணக்கல் தலையணை ஒன்றும் எடுத்து வந்து திண்ணையில் வைத்தான். சார் உங்களுக்கு என்றான். ரொம்ப சரி, நான் படுத்துக்க உள்ள போயிடுவேன் என்று ஹவுஸ் ஓனர் பாட்டி எனக்கு செய்தி சொன்னாள். நான் ராவுல ரெண்டு மூணு தரம் எழுந்திருச்சு அப்படி இப்படி போய் வருவேன் என்று பாட்டி ஆரோக்கிய தகவல் சேர்த்து சொன்னாள். சிறிது நேரத்துக்கெல்லாம் ஹவுஸ் ஓனர் பாட்டி வீட்டின் உள்ளே சென்றாள். நான் அவன் கொடுத்துவிட்டு போன பாய் தலையணையோடு திண்ணையில் அமர்ந்திருந்தேன். சௌமியின் அண்ணன் அங்கு வந்தான். திண்ணையில படுத்துக்கங்க, விடியற் காலையில எழுந்திருச்சு கல்யாணத்துக்கு போகணும்னா நீங்க பாய் தலையணைய திண்ணையில ஓரமா வச்சுட்டு போய்க்கலாம். எப்படி உங்களுக்கு சௌகரியமோ அப்படி செய்துக்கங்க அவன் வாயில் கதவை தாளிட்டு கொண்டு போனான். நான் திண்ணையில் அந்த தேய்ந்த கோரைப்பாயை விரித்து படுத்தேன். தெருவில் மின்சார விளக்கு எரிவதும் அணைவதுமாக இருந்தது. மழை வருமோ என்று யோசனையில் இருந்தேன். தூக்கம் எங்கே வந்தது? கொசு தொல்லை. அதுவும் சிதம்பரம் என்றாலே கொசுக்களின் பெரிய வாசஸ்தலம் என்பார்கள். அதிகாலை நான்கே முக்காலுக்கு மசூதியின் முதல் அழைப்பு பிரமாதமாக கேட்டது. எழுந்து அமர்ந்தேன். நான் பாடம் அன்று சொல்லிக் கொடுத்தேனே, அந்த சௌமியா எல்லாம் இப்போது இங்கு இல்லை. இந்த சௌமி வேறு, அவள் வேறு. இது மட்டும் உறுதி. இனி ஆகப்போவது ஒன்றுமில்லை. நாம் போடும் கணக்கு எத்தனையோ முறை தவறித்தான் போயிருக்கிறது. அதனில் இதுவும் ஒன்று. பாயை தலையணையை ஓரம் செய்துவிட்டு கஞ்சி தொட்டி நிறுத்தம் நோக்கி நடக்க ஆரம்பித்தேன். தில்லை கூத்தனின் வடக்கு கோபுரத்தில் மின்சார விளக்குகள் பிரகாசமாக எரிந்து கொண்டிருந்தன. செஞ்சி செல்லும் பேருந்து என் கிராமம் வழியாகத்தான் செல்லும். எனக்காக அது தயாராக நின்று கொண்டிருந்தது. கோகுலத்தில் பசுக்கள் எல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாரி என்று பக்தி பாடல்களை பஸ் ஆடியோ வழங்கிற்று. உனக்கு எது சரிப்பட்டு வருமோ அதை மட்டும் பாரு என்று நண்பன் ராஜா சொல்லிவிட்டு போனது மனத்திரையில் ஓடிக்கொண்டிருந்தது. என் அம்மாவுக்கு தெரியாது நான் சிதம்பரம் போய் வந்ததன் உட்கதையை மனசுக்குள்ளேயே நிறுத்திவிட வேண்டும்தான். கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.